தண்ணின்றது எல்லாருக்கும் ஃப்ரீயா இருந்த ஒரு விஷயம். இன்னைக்கு அது ஒரு பொருளா மாறி அதுக்கு நம்ம காசு கொடுத்துட்டு இருக்கோம். நாளைக்கு காத்து கூட இப்படி ஆகலாம். சுத்தமான காத்தை நீங்க சுவாசிக்கணும்னா நீங்க பணம் கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்ற சூழல் வரலாம். விவசாயிகளோட பிரச்சனையெல்லாம் எடுத்து ஒரு கட்சி பேசுதுன்னா, அதுவும் 8% ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு கட்சி பேசுதுன்னா, அது அந்த மக்களுக்கு பெரிய ஒரு பூஸ்ட் தான். கண்டிப்பா அதை பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க. காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ரொம்ப சிறுபுலத்தனமான பேச்சு. டீ கடையில உட்காந்து அரசியல் தெரியாத ரெண்டு பேர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாம். ஆனா அரசியல்னு வரும்போது நீங்க இஷ்யூவை சொல்லுங்க.
ஓகே.
41 பேர் கரூர்ல இறந்திருக்காங்க, டைரக்டா அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
எஸ்.
ரெண்டாவது இன்டைரக்டா ஏற்படக்கூடிய பாதிப்பு நீங்க சொன்ன மாதிரி அந்த விஷயம். ஸோ இப்போ என்ன ஆகுது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வேணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இது யாரால நடந்திருக்கு? தாவேக்கான்ற இந்த கட்சி, அரசியலே இல்லாத அந்த கட்சி பண்ண ஒரு முட்டாள்தனத்தால.
தமிழரசுவலையொளி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருக்கும் ஊடக ஆளுமை ஊடகவியலாளர் திரு gabrieldevadoss அவர்கள். அவர்கிட்ட பேசவும் கேட்கவும் நிறைய இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசியல்ல சாதிக்கு மாநாடு போட்டு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதன் மூலமாக வாக்குகளை திரட்ட முடியும். சாமிக்கு மாநாடு போட்டது கூட அண்மையில் நடந்துச்சு. முருகருக்கு மாநாடு பாஜகவும் நடத்தினாங்க, திமுக அரசின் சார்பாக நடந்துச்சு. ஸோ அந்த சாதிக்கும் சாமிக்கும் மாநாடு போட்டு அதன் மூலமாக வாக்குகளை திரட்டக்கூடிய தமிழக அரசியல் இயல்பு. ஆனால் அந்த மலைக்கு, மரத்துக்கு, மண்ணுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து திரு seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் முன்னெடுக்கிறார். ஸோ இந்த மாநாட்டின் மூலமாக தமிழக அரசியல்ல வாக்குகளை திரட்ட முடியுமா?
அதான் இப்போ அது வாக்குகளா மாறுமா அப்படின்றது செகண்டரி, அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இதை பத்திலாம் பேச வேண்டிய தேவை இருக்கானா?
ம்.
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா பிரதான கட்சிகள் அதை பத்தி பேசுறது இல்லை.
ம்.
நிறைய நேரங்கள்ல நம்ம மலைகளும் சரி, மற்ற இயற்கை வளங்களும் சரி, எல்லாமே கொள்ளையடிக்கப்படுது. அதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக பார்க்கப்படுது. ஸோ அவங்களால அதை பத்தி பேசவும் முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய பெரிய அரசியல் கட்சிகள் பேசுறது கிடையாது, அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இயற்கை சார்ந்து பேசுறது கிடையாது.
ம்.
யாருமே பேசாம சைலண்டா விட்டுறாங்க. ஆனா அதை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு பாருங்க, தண்ணி வந்து ஒரு பெரிய ஒரு கமாடிட்டியா மாறிடுச்சு.
சரக்காக விற்பனை பண்ண
ஆமா, சாதாரணமா ஒரு காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா கிரிக்கெட் ஆடுவோம், ஆடிட்டு தண்ணியை வந்து பைப்ல குடிச்சிட்டு போவோம்.
ம்.
இன்னைக்கு பார்த்தோம்னா பைப்ல நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா நோய்கள்லாம் வந்துடும், பெரிய சிக்கல் இருக்கு, அதுல பயங்கரமான ஆபத்து இருக்குன்றாங்க. அப்ப நம்ம நேச்சுரலா அடுத்து என்ன பண்ணணும்?
ஆர்ஓ.
சுத்தமான தண்ணியை வாங்கணும். அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆர்ஓ போகணும், இல்லைன்னா மினரல் வாட்டரை நம்ம வாங்கணும்.
ஆமாம்.
ஒரு 20-30 ரூபா கொடுக்கணும்.
பேக்கேஜ்டு ட்ரிங்கிங் வாட்டர்னு நம்ம
ஆமா. ஸோ இப்ப நம்மள அறியாமலே ஒரு பெரிய ஒரு பயத்தை நமக்குள்ள புதைச்சிருக்காங்க, அப்படியே விதைச்சிருக்காங்க.
அதனால என்ன ஆகுது, இப்ப மாசம் மாசம் நம்ம பேக்கெட்ல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் போயிட்டு இருக்கு. சாதாரணமா இன்னைக்கு சென்னையில நம்ம நடந்து போறோம், ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம்னா நம்மள அறியாமலே நம்ம என்ன பண்றோம், மினரல் வாட்டர் பாட்டில் வாங்குறோம். வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டுல ஒரு ஆரோ அந்த இயந்திரத்தை ஒன்று வாங்கி வைக்கிறோம்.
ஆமா.
அது போக can water வாங்குறோம்.
எஸ்.
புதுசா எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வர ஆரம்பிக்குது.
நம்ம பட்ஜெட்ல ஒரு ரூ. 1000 எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது.
ஆமா, எக்ஸ்ட்ரா மினிமம் ஒரு 1000 ரூபாய் போகுது.
ம்.
இதை நம்ம கவனிக்கிறது கிடையாது. பட் நம்மள அறியாமலே நம்ம இந்த விஷயத்த பண்றோம். ஸோ ஒன்று இருக்கிற தண்ணி பொல்யூட்டட் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தண்ணியை வந்து ஒரு கமாடிட்டியா மாத்திடுறாங்க, தண்ணியை விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ தண்ணின்றது எல்லாருக்கும் ஃப்ரீயா இருந்த ஒரு விஷயம், இன்னைக்கு அது ஒரு பொருளா மாறி அதுக்கு நம்ம காசு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
நாளைக்கு காத்து கூட இப்படி ஆகலாம்.
ம்.
சுத்தமான காத்தை நீங்க சுவாசிக்கணும்னா நீங்க பணம் கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்ற சூழல் வரலாம்.
ம்.
ஸோ இயற்கை சார்ந்த ஒரு பார்வை இல்லாம நம்ம ரொம்ப கேஷுவலா இருந்தோம்னா சாதாரணமா ஃப்ரீயா இருந்த விஷயங்கள்லாம் நாளைக்கு
ம். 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 புரியுது.
பொருளா மாறி பணம் கொடுத்தாதான் கிடைக்கும் அப்படின்ற சூழலுக்கு தள்ளப்படுற வாய்ப்பும் இருக்கு. ஸோ அதனால இந்த இயற்கை சார்ந்த ஒரு பார்வை வேணும்.
ம். ம்.
இது ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
முதல்ல மக்களை திரட்டுமாங்கிற ஒரு முதல் கேள்வியே இருக்கு.
மக்களை திரட்டுறதுக்கு பயன்படுமான்றது பெரிய ஒரு கேள்விதான். ஏன்னா மக்களை திரட்டுறது சாதாரண காரியம் கிடையாது.
ம்.
மக்கள் டைரக்டா சில பிரச்சனையால பாதிக்கப்படுவாங்க.
ம்.
அதுக்கே திரள்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க.
ஆமா.
ஊர்ல பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும், அவங்க கண்ணு முன்னாடியே பார்த்தோம்னா மலைகளெல்லாம் திருடிட்டு போறாங்க. அதுக்கு மக்கள் திரள்றாங்களான்னு பார்த்தா திரளுவாங்க, சில நேரங்கள்ல திரளுவாங்க.
ம்.
பட் பெரிய அளவுல அதுக்கே திரள மாட்டாங்க. அவங்கள டைரக்டா பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கே திரள மாட்டாங்க.
ம்.
வேற நிறைய சிக்கல்கள் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு தெரியும், மக்களை மொபிலைஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது நம்ம கடலை பத்தியும் ஆடு மாடுகளை பத்தியும் இயற்கையை பத்தியும் பேசும்போது மக்களை பெருசா மொபிலைஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா வாக்குகளா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன் நான் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு விவசாயிகள் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல நம்ம பெரிய குரோத் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க எங்க திராவிட கட்சிகள்.
2 இலக்க பொருளாதாரத்தை அடைந்து விட்டோம்லாம் சொல்றாங்க.
ஆமா, 11% குரோத் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
ஆமாங்க.
ஆனா இன்னொரு சைட்ல விவசாயத்தை எடுத்துட்டீங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டர்ல குரோத்தே இல்லை, மைனஸ்ல போயிட்டு இருக்கு, -0.09.
ம். ஓகே. ம்.
அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, அக்ரிகல்ச்சர் செக்டார் சுருங்கிக்கிட்டு இருக்கு.
அந்த செக்டார்ல இருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டு இருக்காங்கன்றதையும் காட்டுது.
ஆமா, வெளியே போயிட்டு இருக்காங்க. அது ரெவன்யூ இல்ல, சுருங்குதுனாலே அங்க உங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா.
அந்த செக்டர்ல நிறைய ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுதுனாதான் அங்க நிறைய பேர் உள்ள வர முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, அந்த செக்டர்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கும், இப்ப மக்கள் எவ்வளவு அதிருப்தியில இருப்பாங்க.
புரியுது.
அந்த மக்கள்லாம் இந்த அரசியலை ரசிப்பாங்க. ஸோ மலைகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இது எல்லாமே விவசாயிகளை அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம், ஏதோ ஒரு வகையில விவசாயிகளோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம். ஸோ அந்த வகையில விவசாயிகள் இதை பாசிட்டிவா பார்ப்பாங்க.
ம்.
40% விவசாயிகள் தமிழ்நாட்டில் இன்னமும் இருக்காங்க, 30 to 40% இருக்காங்க. சிட்டியில இருக்கவங்களும் போன ஜென்ரேஷன் தான் நிறைய பேர் கிராமத்துல இருந்து இங்க வந்திருப்பாங்க. 1-2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி அவங்க கிராமங்கள்ல தான் இருந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கும் கிராமங்களோட ஒரு கனெக்ஷன் இருக்கும், அவங்களும் இதை பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா, எல்லாமே நகரங்களை மையமா வச்சு தான் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
மீடியா எடுத்துக்கோங்க, எல்லா சேனல்ஸுக்குமே சென்னையில தான் ஆஃபீஸ் இருக்கு.
ம்.
சென்னையை பேஸ் பண்ணி தான் அவங்க இருக்காங்க.
ஆமா. ஆமா.
இவங்களுக்கு பெருசா சென்னையை தாண்டி கிராமங்கள் எல்லாம் எந்த பேஸுமே கிடையாது. மேபி அங்கங்க ஒரு 1-2 டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, அதை தாண்டி பெரிய பேஸ்லாம் கிடையாது.
புரியுது. ஆமா.
ஸோ கிராமங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது நமக்கு வெளியே தெரியவே தெரியாது. நிறைய நேரங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கவர் பண்ணவே மாட்டாங்க. நிறைய நேரங்கள்ல இல்லை, கவரே பண்ண மாட்டாங்க. நம்ம ஆளுங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அதிமுகல இந்த பிரச்சனை, விஜய் அதை பேசிட்டார், இதை தான் பேசுவாங்களே தவிர மக்கள் பிரச்சனைகளை பேசுறதே கிடையாது.
ம். ஸோ அவங்க கைக்கு கிடைக்கிறது இதுவாக தான் இருக்கு.
இவ்வளவுதான். ஆமா, இந்த தேவையில்லாத நியூஸ் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
மக்கள் பிரச்சனைகள் வெளியே வரதில்லை. ஸோ கிராமத்துல இருக்க மக்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அவங்களோட செக்டார் சுருங்கிட்டு இருக்கு, விவசாயத்துல நிறைய பிரச்சனை இருக்கு, பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விவசாயிகளோட பிரச்சனையெல்லாம் எடுத்து ஒரு கட்சி பேசுதுன்னா, அதுவும் 8% ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு கட்சி பேசுதுன்னா, அது அந்த மக்களுக்கு பெரிய ஒரு பூஸ்ட் தான்.
ம்.
கண்டிப்பா அதை பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ ஓட்டா கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு டெஃபினட்டா வாய்ப்பு இருக்கு.
ஆனா இந்த இடத்துல திரு சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் போக்கு 2026லயும் ஒரு தோல்வி பெறதுக்கு வேணும்னே செய்யறாருன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் கூட சிலர் வைக்கிறாங்க.
எப்படி எப்படி புரியல.
2026ல அவர் வேணும்னே தோல்வி அடைகிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு அரசியல் போக்கை கையாளுறாரு, அவர் வேணும்னே அதை செய்யறாரு அப்படின்லாம் சிலர் வந்து கட்சியை விட்டு வெளியேறினவங்க பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. அதே நேரத்துல இந்த அரசியல் வெற்றி பெறாதுன்னு ஒரு பக்கமும், இந்த அரசியலை வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க அப்படின்னும், இல்லை புதுசா வந்த நடிகருக்காக தான் அவர் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வருது. ஸோ அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்ப இந்த அரசியலை மட்டுமே வைத்து இயற்கை சார்ந்த அரசியலா இருக்கலாம், இல்லைன்னா பெண் விடுதலை அப்படின்ற ஒரு அரசியலை கையில் எடுக்கலாம்.
ம். ம்.
யூபியில பிரியங்கா காந்தி அதை எடுத்தாங்க.
ம்.
விமன் இஷ்யூஸை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு அசம்பிளி எலெக்ஷன் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க.
ஆம்.
அது பெரிய ரிசல்ட்டை கொடுக்கல.
ம்.
ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸை மட்டுமே வச்சு நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிட முடியாது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் சில முக்கியமான கோர் இஷ்யூஸ் இருக்கும், அதை நீங்க கையில் எடுக்கணும். பட் இதையும் எடுக்கணும். இது நான் கோர் இஷ்யூன்னு சொல்ல, இதுவும் முக்கியம். நான் சொன்ன மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட பிரச்சனையை பேசுறதுக்கு இங்க ஆள் இல்லை.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களோட பிரச்சனையை பேசும்போது ஒண்ணு ஓட்டா மாறுது, ரெண்டாவது அவங்க பிரச்சனையை பேச வேண்டிய தேவையும் இருக்கு. அவங்களும் தமிழர்கள் தானே, அப்ப அவங்களோட பிரச்சனையை பேசணும். ஓட்டு வருதோ இல்லையா, அவன் பிரச்சனையை பேசணும்ல, அது கண்டிப்பா பண்ணணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இந்த லாஸ்ட் ஒரு 50 வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை கட்சி ஜெயிச்சிருக்காங்க? ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே தோத்துட்டு தான் இருந்திருக்காங்க.
எஸ்.
இல்லைன்னா கூட்டணியில ஒரு சின்ன ஒரு ரோல் தான் பிளே பண்ணுவாங்க, அதிகாரத்துல எல்லாம் ஒரு பங்கும் கிடையாது.
எஸ். ஆமா.
அப்ப இந்த கட்சிகள் எல்லாமே தோக்குறதுக்காக தான் வேலை பார்க்கறாங்களா?
ம்.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு தான் கிடைச்சிருக்கு.
இருக்கு. எஸ்.
ஸோ அப்படி நம்ம ஒரு கட்சி தோக்குறதாலேயே தோக்குறதுக்காக தான் வேலை பார்க்குறாங்க, தோக்குறது தான் அவங்களோட இன்டென்ஷன் எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏன்னா ரெண்டு கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க, அப்ப ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு மற்ற எந்த கட்சிக்குமே அமையல. பட் இருந்தாலும் மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க.
சில நேரங்கள்ல சிலர்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு அவங்க அந்த மாதிரியான போக்கு கையாளுறாங்கன்ற பேச்சுக்கெல்லாம் பார்க்க முடியுது. இந்த நடிகர் வந்துட்டாரு, அந்த நடிகருக்காக பயந்து அந்த நடிகருக்கு வாக்குகள் போயிருமோ, அவரால் ஓட்டு பிரிஞ்சிருமோன்னுலாம் நாம் தமிழர் பயப்பட்டு அந்த பயத்தினால அந்த மாதிரி பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
இப்ப என்ன பொறுத்தளவுல எப்பவுமே என்கிட்ட பணம் வாங்கிட்டாங்களா இல்லையான்லாம் கேட்டா நமக்கு அது தெரியாது.
ம். ம். ம்.
இப்ப சரவணன் வீட்டில் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த ரூமை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதே மாதிரிதான் நான் என்ன பண்றேன்னு உங்களுக்கு தெரியாது.
எஸ்.
ஆனா என்னோட செயல்பாடு என்னன்றதை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
ம்.
நான் என்ன பண்ணாலும் அது பிரச்சனை கிடையாது. நான் இந்த கேமரா முன்னாடி என்ன பேசுறேனோ அதுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கு. கேப்ரியல்ன்ற மனிதனை பொறுத்தளவுல இந்த கேமரா முன்னாடி நான் என்ன பேசுறேனோ அது மட்டும்தான்.
அதுதான் நேரடி தாக்கத்தை கொண்டு வரும்.
ஆமா, அதை நீங்க பாத்தீங்கன்னாலும் நான் எங்க இருக்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம்.
புரியுது.
அதே மாதிரி ஒரு கட்சியையும் ஒரு கட்சியோட தலைவரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க காசு வாங்கினாங்களா, சபரீசனை பார்த்தாங்களா, திமுக தலைவரை பார்த்தாங்களா, அதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது.
ம். ம்.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு தூக்கம் கெட்டதுதான் மிச்சமா போகும். ஸோ அதனால நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கட்சி தலைவரோட செயல்பாடு எப்படி இருக்கு, கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு, அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிறாங்களா, திமுக எதிர்ப்புல இருந்து பின்வாங்குறாங்களா, அவங்களோட செயல்பாட்டுல ஒரு தொய்வை பார்க்க முடியுதா, இதெல்லாம் வச்சு நம்ம கணக்கு பண்ணிடலாம்.
ம். ம்.
ஸோ இஷ்யூ பேஸ்டா பேசணும் எப்பவுமே. நான் அதனால காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ரொம்ப சிறுபுலத்தனமான பேச்சு.
ம்.
டீ கடையில உட்காந்து அரசியல் தெரியாத ரெண்டு பேர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனா அரசியல்னு வரும்போது நீங்க இஷ்யூவை சொல்லுங்க, இந்த இஷ்யூவை இப்படி ஹேண்டில் பண்ணிருக்கலாம், இந்த இஷ்யூவை எடுத்திருக்கணும் அப்படி பேசினா நம்ம பேசலாம்.
ஓகே. ம். ம்.
மேபி சில இஷ்யூஸ் என்டிக்கு எடுக்காம இருந்திருக்கலாம்.
ம்.
அதை நீங்க சொன்னீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும்.
கவனப்படுத்தினா எடுத்துக்கலான்னு.
ஆமா, இது ரொம்ப மேலோட்டமான ஒரு தாக்குதல். காசு வாங்கிட்டாங்க அப்படின்னா
ம். இந்த ஊர் திருவிழா உட்காந்து புரளி பேசுற மாதிரி என்ன சொல்றீங்க?
இது என்ன ப்ரூஃப் இருக்கு? உங்களுக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது, எனக்கும் ஒரு ப்ரூஃபும் கிடையாது.
ஓகே. ஓகே.
வாங்கினாங்களா இல்லையான்னு எப்படி நீங்க வெரிஃபை பண்ணுவீங்க? சும்மா நம்ம பேச முடியாது.
பட் சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்களே.
அப்படி எழுதுறாங்க, எழுதுறதுக்கு ஒரு செலவும் கிடையாது இல்ல, பிடிச்சதெல்லாம் எழுதலாம்.
ஓகே. ஆமா. எஸ். ஓகே. இப்போ அடுத்ததாக வந்துட்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அந்த கூட்டங்கள் கூட்டுவதற்கான ஒரு நடைமுறையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு கட்சி கூட்டம் கூட்டணும்னா அதுக்கு அவங்க டெபாசிட் அமௌண்ட் கட்டணும், 15 நாளைக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து ஆலோசிக்கிறாங்க. பட் இன்னும் முழுமையாக நடைமுறைக்கு வரல. இந்த ஆலோசனையில வந்துட்டு ஒரு கட்சி இவ்வளவு ரூபாய் கட்டினா 1 லட்சம் ரூபாய், 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் சொல்றாங்க. அவ்வளவு லட்சம் ரூபாய் கட்டினா தான் கூட்டம் நடத்த முடியுமாங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு.
தவறான ஒரு கட்சி தவறான ஒரு அரசியலை முன்னெடுத்து தவறான விஷயங்களை செய்யறாங்கன்னா அதுக்கான பாதிப்பை சொசைட்டி ஃபேஸ் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. தாவேக்கான்ற கட்சிக்கு அரசியல் கிடையாது, சித்தாந்தம் கொள்கை எதுவும் கிடையாது, அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது, அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய தொண்டர் படையும் கிடையாது.
ம்.
இது எதுவுமே இல்லாம, அரசியல் புரிதலே இல்லாம கரூர்ல கூட்டத்தை காட்டுறன்ற பேர்ல பெரிய ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்திட்டாங்க. இந்த அசம்பாவிதத்தை ஏற்படுத்தினால ஒண்ணு 41 பேர் கரூர்ல இறந்திருக்காங்க, டைரக்டா அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
எஸ்.
ரெண்டாவது இன்டைரக்டா ஏற்படக்கூடிய பாதிப்பு நீங்க சொன்ன மாதிரி அந்த விஷயம்.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆகுது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வேணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இது யாரால நடந்திருக்கு?
ம். தாவே.
தாவேக்கான்ற இந்த கட்சி, அரசியலே இல்லாத அந்த கட்சி பண்ண ஒரு முட்டாள்தனத்தால இன்னைக்கு இங்க ஜனநாயகத்துல மற்ற கட்சிகள் பாதிக்கப்படுறாங்க.
இல்ல, இந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் வந்தது தவெகவின் சாதனைன்னு சொல்லிக்க முடியாதா?
இது எப்படி சாதனைன்னு சொல்ல முடியும்?
ம்.
ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறது நல்லதுதாங்க.
இதுக்கு முன்னாடி கோர்ட்ல கேஸ் போட்டதெல்லாம் அவங்க தானே.
நான் இப்ப எப்படி பாக்குறேன்னா, அஃப்கோர்ஸ் அவங்க கோர்ட்ல கேஸ்லாம் போடலாம்.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர்லாம் நீங்க கொண்டு வரீங்க, பணம்லாம் ஃபிக்ஸ் பண்றீங்க, இந்த மாதிரி லிமிட்லாம் ஃபிக்ஸ் பண்றீங்க.
ம். ஆமா.
இது நீங்க பண்ணீங்கன்னா போராட்டங்கள் அதிகமா நடக்குமா கம்மியாகுமா?
ம்.
ரொம்ப குறைவாக தான் நடக்கும்.
குறைவாகும். முன்னாடி மாதிரி அதிகமாக நடக்காது. ஏன்னா எல்லார்ட்டையும் பணம் இருக்காது, இந்த கண்டிஷன்ஸ்லாம் எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியாது, நிறைய சிக்கல்கள் இருக்கும்.
ஆமா.
ஒரு ஜனநாயகத்துல ஃப்ரீயா நிறைய போராட்டங்கள் நடக்கிறதுக்கான சூழல் இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? அது இருக்கிறது நல்லது. ஆனா நம்ம ஜனநாயகத்துல நமக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். நம்ம தவறான விஷயங்கள் பண்ணும்போது நம்ம இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்படும். அதான் இங்க நடந்திருக்கு.
ம்.
தாவேக்கான்ற அந்த கட்சி பின்னாடி ஆயிரக்கணக்கான பேர் போய் ஒரு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தினால இன்னைக்கு அந்த வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கு.
புரியுது.
உங்ககிட்ட ஃப்ரீயா செயல்பட விட்டா நீங்க நிறைய தவறுகள் பண்றீங்க. அப்ப என்ன ஆகுது, கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறாங்க, பணத்தை உள்ள கொண்டு வராங்க, இவ்வளவு பணத்தை நீங்க டெபாசிட் கட்டணும், அந்த விஷயம் எல்லாம் கொண்டு வராங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேற.
இதெல்லாம் கொண்டு வரும்போது நாளைக்கு உங்களால ஃப்ரீயா போராட்டம் நடத்த முடியுமா? பெரிய கட்சிக்கு இருக்கும், நிறைய பணம் எல்லாம் வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன கட்சிகள் என்ன பண்ணுவாங்க? ஆனா ஒரு ஜனநாயகத்துல அவங்களுக்கும் ஃப்ரீடம் இருக்கணும்ல அதை பண்றதுக்கு.
இல்ல இப்பதான் எஸ்.
ஸோ இதை நான் ஒரு வெற்றியா பார்க்கல. இது ஒரு தவறான ஒரு கட்சி தவறான ஒரு வேலையை பண்ணதுனால தமிழ்நாடு சொசைட்டி இன்னைக்கு பெரிய ஒரு பிரைஸை பே பண்ணுது. இது பெரிய பிரச்சனையா தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இப்போ நேற்றைக்கு தவெக வந்து அவங்க ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம்லாம் நடத்துனாங்க. அதுல வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியோட பேசினாரு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல நடந்தது எல்லாத்தையுமே அவர் வந்து வரிகளை வந்து படிச்சு காட்டி அந்த ஆவணத்தையே படிச்சு காட்டி பேசுறாரு. ஸோ விஜய் அவர்கள் வந்து எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க. விஜய் நிரூபிச்சிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதுல அதுக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி முதல் விஜய் என்ன பண்ணிருக்கணும்னா, இறந்திருக்காங்க, 41 பேர் இறந்திருக்காங்க. அவங்க எல்லாம் விஜயை பார்க்க வந்து இறந்தவங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கும் மௌனமா இருக்காங்க. அது காரணம் என்ன?
ம்.
விஜய் மேல ஒரு மரியாதை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வேற ஃபேக்டர்ஸும் இருக்கும், பட் விஜய் மேல மரியாதை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ம். அவங்களுடைய பார்வையில மரியாதை இருக்கு.
ஆனா அப்படிப்பட்ட மக்களையே இவங்க ஒரு காலத்துல இறந்தவங்க யாருன்னா நமக்கு தெரியாதுன்ற மாதிரிலாம் அவங்க லாயர் வந்து பேசினார்.
ஆமா.
பட் இன்னைக்கு அந்த மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாரும் விஜய்க்கு எதிராக பெருசா திரும்பல. மேபி 1-2 பேர் மேபி திரும்பி இருக்கலாம், மெஜாரிட்டி திரும்பல.
கோவத்துல இருக்கலாம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்களும் அந்த மக்களுக்கு விசுவாசமா இருக்கணும்ல. முதல்ல என்ன பண்ணிருக்கணும், கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா இப்பதான் பப்ளிக் நீங்க வெளில வரீங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், முதல்ல அந்த பாதிக்கப்பட்டவர்களோட பெயர்ல சொல்லி நமக்காக தான் இவங்க உயிரை விட்டுருக்காங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க தப்பு பண்ணீங்கன்றதெல்லாம் அதெல்லாம் செகண்டரி. பட் குறைந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்ல. 41 பேர் உங்களுக்காக இறந்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா வெளியே வரீங்க, ஒரு வருத்தம் இருக்கணும்.
ம்.
அவங்களோட பெயர்களெல்லாம் நீங்க கரெக்டா வாசிச்சிருக்கலாம், அவங்களோட போட்டோஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கலாம், ஒரு அஞ்சலி மாதிரி ஒண்ணு ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம்ல.
ம். ம். ம்.
அது சாதாரண விஷயம். ஏன் அதை கூட பண்ண முடியல? நீங்க என்ன பண்றீங்க, ஸ்ட்ரைட்டா பிசினஸ்குள்ள போறீங்க, விளக்கம் சொல்றீங்க.
ம். ம்.
இவ்வளவு நாள் நான் ஏன் அமைதியா இருந்தேன்றதுக்கு நம்ம
ம்.
குடும்பத்தினர் நிறைய பேர் இறந்துட்டாங்க, அங்க மட்டும்தான் நீங்க அதை கொண்டு வரீங்க.
ஆமா. ம்.
அதுவும் அவங்களுக்காக நீங்க கொண்டு வரல, உங்களோட பொசிஷனை டிஃபெண்ட் பண்றதுக்காக நீங்க அதை கொண்டு வரீங்க.
காரணம் சொல்றதுக்காக மட்டும் பயன்படுத்திக்கிறாருங்கிறீங்க.
ஆமா ஆமா, நான் ஏன் அமைதியா இருந்தேன்ற விளக்கம் கொடுக்கறதுக்காக நீங்க அதை சொல்றீங்க. ஸோ அப்பதான் அவங்க உங்களுக்கு தேவைப்படுறாங்க.
ம்.
அடுத்து என்ன பண்றீங்க, நீங்க ஸ்ட்ரைட்டா பிசினஸ்குள்ள போயாச்சு.
நீங்க நரேட்டிவ் பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
இல்ல பொலிட்டிக்ஸ்குள்ள போயாச்சுங்கிறத பிசினஸ்ன்னு சொல்றீங்களா?
அது பிசினஸ் தானே.
ஓகே.
ஏன்னா நிஜமான பொலிட்டிக்ஸ்ன்றது வேற, பீப்புள்ஸ் பொலிட்டிக்ஸ். இப்ப திமுக எதிர்க்கிறது நிறைய வழி இருக்கு.
ம்.
விஜய் அவர்கள் திமுகவை வெறுமனே ஸ்டாலின் திமுக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இஷ்யூ பேஸ்டா எதிர்க்கலாம். இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி தான் கோயம்புத்தூர்ல அந்த பெண் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஆமாங்க.
அவங்க செக்ஷுவலா அபியூஸ் பண்ணப்படுறாங்க.
ஆமா.
அது ஒரு இஷ்யூ, அதை எடுத்து பேசலாம்ல.
ஆமா.
அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு மரீனால அவங்க போராடுறாங்க, அதை நீங்க இஷ்யூ ஆக்கியிருக்கலாம்ல.
ஆமா. நேத்து
நேத்து நினைக்கிறேன் இஷ்யூ ஆக்கியிருக்கலாம்ல.
நேத்து தான். நேத்து தான். ம்.
அது இஷ்யூ. நீங்க இந்த இஷ்யூவெல்லாம் கையில எடுத்து திமுக மேல அழுத்தம் போட்டீங்கன்னா அது அரசியல், அது மக்கள் அரசியல்.
ம்.
அதை நான் பிசினஸ் சொல்ல மாட்டேன், அது அரசியல். ஆனா நீங்க பண்றது என்ன?
ம்.
போட்டின்றது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான். அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய தேவையில்லை சார்.
ம்.
அது எலெக்ஷன் ரிசல்ட் அப்புறம் தெரியும் போட்டி யாருக்கும் யாருக்கும்ன்றது அப்ப தெரியும்.
ம். ஓகே.
நீங்க பண்ண வேண்டிய வேலை அரசியல் பண்ணணும், மக்கள் அரசியல் பண்ணணும்.
ம்.
அதை பண்ணாம சும்மா உட்காந்துட்டு இந்த கதை பேசிட்டு இருக்க கூடாது.
பட் சர்வே அந்த உண்மையை சொல்லலையா? அதாவது தவெகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கா அந்த போட்டி இருக்கா இல்லையாங்கிறத சர்வே எதுவுமே சொல்லலையா?
இப்ப தவெகவை பொறுத்தளவுல ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்காங்க.
ஓகே.
இந்த இதுலதான் அவங்க எக்ஸ்பர்ட். இந்த பப்ளிக் பர்செப்ஷனை கிரியேட் பண்றதுதான் அவங்களோட வேலையே.
ஓகே.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட வேலை என்ன? இந்த மாதிரி கிரியேட் பண்றதுதான் வேலை.
பெர்செப்ஷனை கிரியேட் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
வேற என்ன அவங்களுக்கு வேலை?
ஓகே.
ஒரு கட்சி பலவீனமா இருந்தாலும் பலமா இருக்காங்கன்ற மாதிரி இமேஜை கிரியேட் பண்ணணும், எதிர்கட்சிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணணும்.
ம். ம்.
இதெல்லாம் தானே ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமோட வேலை. ஸோ அவங்க தாவேக்கான்ற புது கட்சி, அந்த கட்சியோட நெகட்டிவ் என்ன இன்னைக்கு?
கரெக்ட். ம்.
ப்ரூவன் ஓட் பேஸ் கிடையாது. அவங்களோட வாக்கு சதவீதம் என்னன்றது யாருக்கும் தெரியாது. அப்ப அதை சரி செய்ய நீங்க என்ன பண்ணலாம்?
ஓகே.
ஒரு ஃபேக்கான ஒரு நம்பரை நீங்க கிரியேட் பண்ணலாம்.
ம்.
25, 30, 35, 2 கோடிக்கு மேல ஓட்டு இருக்கு.
2 கோடி 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க.
ஆமா, 1.5 கோடி தொண்டர்கள், 2 கோடிக்கு மேல ஓட்டு இருக்கு. எலெக்ஷன் கிட்ட வந்து அது 3 கோடி ஆயிரும். 2 கோடி ஓட்ஸ்ன்றது எவ்வளவு சதவீதம் கூட அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
சும்மா கண்மூடித்தனமா எதையாவது பேசுறது. 2 கோடினா அந்த நம்பரோட சைஸ் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ஓகே. ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ பேருங்கிறதெல்லாம், தொகுதிக்கு எவ்வளோ பேர் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
ஆமா, இதே மாதிரிதான் அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி 20 லட்சம் பேர் வருவாங்கன்னாங்க.
ஓகே.
20 லட்சம் பேர்னா அந்த எண்ணிக்கை என்னன்ற அந்த சைஸை இமேஜின் பண்றதுக்கான ஒரு சக்தியாவது இருக்கணும். அது கூட இல்லாம 20 லட்சம்னு சும்மா சொல்றது.
ஓகே.
20 லட்சம் பேர் வந்து மொபிலைஸ் ஆக முடியுமா ஒரு இடத்துல?
ம். ம்.
நீங்க பெரிய ஸ்டார் தான், அதெல்லாம் தெரியுது. ஆனா 20 லட்சம்னா என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியணும்.
ம். கும்பமேளா மாதிரியான ஒரு பெரிய கூட்டமாக கூட இருக்கும். ஓகே.
ஆமா, 20 லட்சம்னா சாதாரண இது கிடையாது. ஸோ அதனால இவங்களை பொறுத்தளவுல இவங்க இந்த மாதிரியான ஒரு ஃபேக் நரேட்டிவை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
சும்மா இந்த மாதிரியான நம்பரை வெளியிடுறது எதுக்கு?
ம்.
இதெல்லாம் வெளியிட வேண்டிய தேவை என்ன? எலெக்ஷன் முடிஞ்சா தெரிய போகுது உங்க ஓட் பேஸ் என்னன்னு. ஆனா இப்பவே நீங்க ஏன் வரிசையா அந்த மாதிரி கருத்து கணிப்பை வெளியிட்டுட்டே இருக்கீங்க?
எஸ். ம்.
ஒரு ஃபேக் நரேட்டிவ், தவெக ஸ்ட்ராங்கா இருக்குன்ற இமேஜை பில்ட் பண்றதுக்காக. நான் எதுக்கு அதை நம்பணும்?
ஓகே.
அப்படி நீங்க பண்ணீங்கன்னா அதை எக்ஸ்போஸ் தான் பண்ணணும்.
ம். ஓகே. இப்போ திமுகவுக்காக வந்து அவர் அன்னைக்கே கருப்பு சிவப்பு மாஸ்க் போட்டுட்டு வெளியே போனாரு, அந்த ஓட்டு போட போனாரு. அது ஒரு ஆதரவு. அந்த ஆதரவுக்காக நன்றி கூட இல்லையா அப்படின்லாம் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா கேட்கிறாரு. ஸோ ஏற்கனவே வந்து அதிமுக அவர் இந்த அணிலாக உழைத்தார்ன்ற ஒரு கூற்று வந்து ரொம்ப பரவலாக உண்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ அடுத்து திமுகவுக்காக வந்து ஓட்டு கேட்டாரு, மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சாருங்கிறத ஆதவ் அர்ஜுனா சொல்லி இதை எடுத்துக்கலாமா சார்?
நன்றி கடன்னா என்ன பண்ணணுமா? அதையும் அவர் கிளியரா சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஸோ உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக செயல்பட்டோம். விஜய் அவர்கள் கருப்பு சகப்பு சைக்கிள்ல போனாரு.
ம். ஓகே.
ஆதவ் அர்ஜுனாவும் வேலை பார்த்துருக்காரு திமுகவுக்கு. நன்றி கடனா என்ன பண்ணுமா? அதை கிளியரா சொல்லணும்ல.
ஓகே.
என்ன எதிர்பார்க்குறீங்க திமுக கிட்ட இருந்து? உங்களுக்கு பர்சனலா என்ன வேணும்?
ம். ம்.
இல்லாட்டி மக்களுக்கு ஏதாவது எதிர்பார்த்தீங்களா? அதை முதல்ல தெளிவுபடுத்தணும்.
இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணும்னு கேட்கிறாரான்ற மாதிரி ஏதாவது கேட்குறீங்களா? இல்ல?
தெரியல.
ம்.
இந்த பிரச்சனையில இருந்து காப்பாற்றணும்னா அப்ப அதை சொல்லுங்க. நன்றி கடனா நீங்க அதை தான் எதிர்பார்க்குறீங்கன்றது சொல்லுங்க.
ம். ம்.
அரசியல் வேற, அது பர்சனல் விஷயம்.
ம்.
ரெண்டையும் நீங்க குழப்பிக்க முடியாது.
எஸ்.
அரசியல்ல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு பார்வை இருக்கும். நீங்க வந்து ஓட்டு போட்டீங்கன்றதுக்காக உங்க அரசியல் ஒருத்தர் ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
நீங்களும் அதே மாதிரி கண்ணை மூடிட்டு ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும்னு கிடையாது. சரி, அது ஒரு விஷயம்.
ஓகே. ம்.
ரெண்டாவது, உங்களோட பார்வை என்ன? திமுக இன்னைக்கு மோசமான கட்சி, திமுகவை வீழ்த்தியே தீரணும், பெரிய சிக்கல் திமுக தான் சொல்றீங்க.
ம்.
அப்படிப்பட்ட திமுகவுக்கு நீங்க அன்னைக்கு வேலை பார்த்திருக்கீங்க, சப்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னா இந்த பிரச்சனைக்கான காரணம் நீங்களும் தான் சார். இந்த பிரச்சனையை உருவாக்குனதே நீங்க தான்.
திரு ஆதவ் அர்ஜுனாவா இல்ல விஜயா?
அப்ப ரெண்டும் தான், ரெண்டு பேரும் தானே ஒர்க் பண்ணாங்க திமுகவுக்கு அப்படின்னு அவங்க தானே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு பெரிய பிரச்சனை திமுகனா அந்த பிரச்சனையில உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனையை நீங்க தான் உருவாக்கி இருக்கீங்க.
ஓகே.
சோ அப்ப அந்த பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
ம்.
அந்த பிரச்சனைக்கான காரணமே நீங்க தான். நீங்க ஒன் ஆஃப் the reasons நீங்க.
ஓகே.
சோ அப்ப ஏன் இந்த பிரச்சனையை நீங்க கிரியேட் பண்றீங்க? அப்ப உங்களுக்கு அரசியல் பத்தின புரிதல் இல்லை. நீங்க எதுக்காக திமுக அன்னைக்கு சப்போர்ட் பண்ணீங்க? பார்க்க நல்லவங்க மாதிரி இருந்தாங்க, நாங்க சப்போர்ட் பண்ணோம்.
ம்.
இப்படிதான் ஒரு அரசியலை நீங்க கையில் எடுப்பீங்களா? பார்த்தா நல்லவங்க மாதிரி இருந்தா ஓட்டு போடுவீங்களா?
தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணி. ஓகே.
அரசியல்னா என்ன?
ம்.
முதல் உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கணும், அவனுக்கு ஒரு அரசியல் இருக்கணும். இந்த அரசியலை பேஸ் பண்ணி அந்த அரசியலை சப்போர்ட் பண்ணலாமான்னு முடிவெடுக்கணும். இதெல்லாம் எதுவும் இல்லாம நல்லவங்க மாதிரி தெரிஞ்சாங்க நாங்க ஓட்டு போட்டோம்னா இது எங்க இந்த ஏதாவது இந்த சந்தையில வியாபாரம் பண்ணும் போது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
பொருந்துதான் பார்க்கணும்.
ஆளு பார்க்க நல்லவங்க மாதிரி இருந்தா அவனோட சேர்ந்து நான் வியாபாரம் பண்ணேன்.
எஸ்.
இது வேற கதை சார். இது அரசியல். அரசியல் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கொள்கை கோட்பாடெல்லாம் இருக்கணும். இவங்களுக்கும் ஒன்றும் கிடையாது, அப்புறம் இவங்க சப்போர்ட் பண்றவங்களுக்கும் எதுவும் கிடையாது. நல்லவங்களா பார்க்க நல்லவங்களா இருந்தாங்க போட்டோம்னா இது அபத்தமா இருக்கு.
இப்போ நேற்றைய விஜயின் உரை வந்து அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிற அந்த கனவை வந்து உடைச்சிருச்சு, அல்லது தள்ளி போட்டுருச்சு, அல்லது அதை சிதைச்சிருச்சு, இப்படிலாம் பேசுறாங்க. ஸோ உண்மையா அது?
அது ஸ்டார்டிங்ல இருந்தே அப்படிதான் இருந்திருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு அது கண்ணுக்கு தெரியல, அதுதான் உண்மை.
ஆனா அதிமுக வேணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லையா?
அதிமுக ஆசைப்பட்டாங்க, அதான் சொன்னேன்.
ம்.
யதார்த்தம் அதிமுகவுக்கு தெரியல.
ம்.
அவங்க கண் முன்னாடி யதார்த்தம் இருந்தாலும் அதை பார்க்க முடியல அவங்கனால.
ம்.
ஸ்டார்டிங்ல இருந்தே விஜய் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் திமுகவுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு.
ம்.
அவர் பேசக்கூடிய திமுக எதிர்ப்புன்றது அதிமுகவை ஓரங்கட்டுற அரசியல் தானே.
ம்.
நீங்க தானே திமுக எதிர்ப்ப 50 வருஷமா பேசிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு புதுசா விஜய் வந்து அதை பேசினாருன்னா உங்களை ஓரம் கட்டுறாங்க அவங்க.
கரெக்ட்.
உங்க இடத்துல விஜய் வந்து உட்கார்றாரு. இன்னைக்கு அதானே சொல்றாரு, சண்டை எனக்கும் திமுகவுக்கும் தான்றாரு.
ம்.
அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன?
ம்.
களத்துல அதிமுகவே கிடையாது, இபிஎஸ்ஏ கிடையாது, நான் தான் எதிர்கட்சி, எதிர்கட்சி தலைவர் நான் தான்றாரு அவரு.
ம். நேத்து பேசின உடனே அதிமுகவுடைய ஆதரவாளர்கள், அதிமுக நபர்கள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே டக்குன்னு தவெகவுக்கு எதிராக திரும்புற மாதிரியான ஒரு தோற்றம் உருவாகுது.
அவ்வளவு வரைக்கும் வெயிட் பண்ணிருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஸ்டார்டிங்ல இருந்து இதான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் சூழல் மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க. நான் கூட ஸ்டார்டிங்ல அப்படி லைட்டா நம்பினேன்.
இல்ல, இன்பதுரை அவர்கள்லாம் சொன்னாரு, நரகாசுரனுக்கு பயந்து நாங்க மடியில தூக்கி வச்சிருக்கோன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் கூட ஒரு மேடையில சொன்னாரு.
என்ன வேணாலும் சொல்லலாம் சார்.
ம்.
நீங்க தவெக மாதிரியான ஒரு சின்ன கட்சி பின்னாடி நீங்க ஏன் போறீங்க?
ம்.
அவங்க வந்து உங்க கூட்டணியில வந்து உட்காரட்டும், அதுக்கப்புறம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
இப்ப ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி பேசிட்டே இருந்திருப்பாங்களா? தவெக கொடி பறந்துருச்சு, பெரிய ஒரு பிரம்மாண்ட கட்சி என் கூட்டணிக்கு வர போறாங்க இப்படிலாம் பேசுவாங்களா?
ஓகே.
பிரம்மாண்ட கட்சி நாங்க தான்ற மாதிரி துணியில தான் இருப்பாங்க.
கரெக்டு தான். ஆனா நீங்க எடப்பாடி அவர்கள் வந்து மன்சூர் அலிகான் கூட பேச்சுவார்த்தை நடத்தினவர்னு தான் சொல்லப்படுறாரு. ஸோ ஓகே.
அது எனக்கு தெரியல. ஆனா தவெக பெரிய கட்சியாவே இருந்துக்கிட்டுங்க. ஆனா தமிழ்நாட்டுல பிகஸ்ட் பார்ட்டினா யாரு ஹிஸ்டாரிக்கலா? ஏடிஎம்கே தான், டிஎம்கே கூட கிடையாது.
ம்.
நான் சொல்றது ஹிஸ்டாரிக்கலா.
ஆமா. தொண்டர்கள் பலத்துல ஏடிஎம்கே தான் இன்னைக்கும்.
ஓட் பேஸும் அவங்களுக்கு தான் அதிகம். இப்ப வேணா கம்மியா இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனா வரலாற்று ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு என்னைக்குமே திமுகவோட அதிகமான ஓட்ஸ் உண்டு, தொண்டர்களும் அதிகமா உண்டு, களத்துல ஆட்கள் அதிகமா இறக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த தொனியில தான் நீங்க பேசணும்.
ம்.
மக்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் அப்பதான் கொடுக்க முடியும் உங்களால. அதிமுக இன்னும் பெரிய கட்சியா தான் இருக்கு, ஸ்ட்ராங்கா நின்று பேசுறாங்க பாருங்கன்றது.
ஓகே.
இன்னைக்கு பாருங்க, டிவிக்கு இன்னைக்கு வரைக்கும் இறங்கி வரல, சாரி கேட்கவே இல்லை.
ம்.
அப்போ அவங்க அந்த இமேஜை மெயின்டைன் பண்றாங்க, நாங்க தப்பெல்லாம் பண்ணலன்றதை கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க. ஏன் மன்னிப்பே கேட்கல அப்படின்னு கேட்டா, நாங்க அது மகாபலிபுரம்ல கேட்டோம், யாரு சொன்னா அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
விஜய் காலில் விழுந்தாருன்னு சொல்லப்படுது, விஜய் கதறி அழுதாருன்னு சொல்லப்படுது.
சொல்லப்படுது.
எந்த நியூஸ் அபிஷியலா காட்டுங்க, உங்க அறிக்கை ஏதாவது அப்படி வந்திருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அவங்க கிளியரா என்ன பண்றாங்க, விஜய் அவர்கள் சாரி கேட்கறது நான் என்ன இறங்கி வருது, அப்படி அவர் இறங்கிலாம் வரலன்ற இமேஜை விஜய் மெயின்டைன் பண்றாரு.
செஞ்சாங்க. ஆனா செஞ்சது தெரியாதுன்ற மாதிரி. ம்.
நான் இறங்கிலாம் வர முடியாதுன்றத ஸ்ட்ராங்கா இருக்கார்.
ம்.
ஆனா அந்த கேள்வி நம்ம கேட்கும்போது மகாபலிபுரத்தை கையில காட்டுறது, மகாபலிபுரத்துல நாங்க அது பண்ணோம்னு காட்டுறது, ஒரு சாக்கு போக்கா மகாபலிபுரத்தை யூஸ் பண்றது.
ம்.
ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, அது ஏதோ அந்த 41 பேர் இறந்ததுன்றது விஜயோட பர்சனல் விஷயம்ன்ற மாதிரி மாத்திட்டாங்க.
ம்.
அதுல யாரும் வரக்கூடாது, பார்க்க கூடாது.
ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ண பெரிய சாதனை தானே சார்?
ஆமா, அங்க போய் பர்சனலா அதை மாத்தியாச்சு.
ஓகே.
பிசினஸ் இங்க நடத்துறாங்க. இன்னைக்கு பொதுக்குழு மீட்டிங்ல பிசினஸ் மட்டும் இங்க நடக்குது.
ம். ஓகே.
நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கோம். 41 பேர் இறந்துருக்காங்க, அதை பத்தி பேச்சும் கிடையாது, அதுக்கு அப்பாலஜியும் கிடையாது. ஸோ அவர் இமேஜ் எப்படி மெயின்டைன் பண்றாரு விஜய், நான் இறங்கி வரமாட்டேன்.
ம்.
அப்ப நீங்களும் அதே மாதிரி ஸ்ட்ராங்கா நிக்கணும்ல.
ம்.
அதிமுக சின்ன கட்சி கிடையாது, பெரிய ஒரு வரலாற்று பாதையை டிராவல் பண்ணி வந்து ஒரு பெரிய கட்சி.
ஆமா.
அந்த ஒரு திமிரோட நீங்க இருக்கணும். அவங்க பின்னாடி போய் வந்தா நல்லா இருக்கும், வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, பாக்குற எல்லாருக்கும் அப்புறம் தெரியுதுங்க டெஸ்பரேட்டா இருக்கீங்கன்னு.
ம்.
எதுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க?
ம்.
கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே. ஸோ இந்த அதிமுகவோட இயக்கம் வந்து தீரலை அப்படிங்கிறது தெரியுது. அடுத்ததாக அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்குமே ஒரு உரசல் ஏற்படுறதை பார்க்க முடியுது. இந்த தமிழ்நாடு நாளில் திரு சீமான் அவர்கள் பேசிய பேச்சு, அவர் தவழ்ந்து தானே வந்தார், இதெல்லாம் சுயமரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து பேசின பேச்சுக்கு அதிமுக சைடுலேருந்து நிறைய ரியாக்ஷனை பார்க்க முடியுது. ஜெயக்குமார் அவர்கள் பேசினது, மற்றவங்களும் பேசினதை பார்க்க முடியுது. ஸோ அதிமுகவும் நாம் தமிழரும் திரும்பவும் முட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ நாளாக திமுக தான் அதிகமாக நாம் தமிழர் எதிர்த்ததுக்கான தோற்றம் இருந்துச்சு. பட் அவங்க அதிமுக பேசிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ அதிமுகவுடையும் தன்னுடைய மோதல் போக்கு நாம் தமிழருக்கு தொடங்கிருச்சு.
பர்சனலா அட்டாக் பண்ணிருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்க சொன்ன மாதிரி இந்த தவழ்ந்து போனதெல்லாம் பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
உதயநிதி ஸ்டாலினும் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ அந்த லெவல்லையே அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நான் ஏற்கனவே
இல்ல, அதுல சுயமரியாதைங்கிற வார்த்தையை அவங்க வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சுயமரியாதைனா இதானான்னு கேட்கிறாரு. அப்போ அவர் கேட்காம எப்படி இருக்க முடியும்?
இப்போ அதிமுகவோட செயல்பாடை பத்தி பேசுறதுக்கு வேற நிறைய இஷ்யூ இருக்கு.
ம்.
அந்த கட்சி, அந்த கட்சியோட தலைவர், அவங்களோட செயல்பாடுகள் என்ன, அந்த கட்சி செய்ய வேண்டிய வேலைகள்லாம் கரெக்டா செஞ்சிருச்சான்னு பேச நிறைய இருக்கு.
ம்.
அவரு தவழ்ந்தாரு இல்ல, சுயமரியாதை இருக்கா, அதெல்லாம் பெருசா முக்கியம் இல்லை.
இல்ல, அது எனக்கு புரியுது. அதில் ஹெலிகாப்டரை பார்த்து கும்புறது மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் ரொம்ப மோசமாக தானே கருதுனாங்க. இவ்வளவு மோசமான ஒரு அடிமைத்தனம் தேவையா, துதிபாடல் தேவையாங்கிறத நம்மளே கேட்டு தான் இருந்தோம். ஸோ அது வந்து விமர்சனம் ஆகக்கூடாதா?
நீங்க விமர்சனம் பண்ணலாம் அதை, பட் இங்க ஸ்பெசிஃபிக்கா ஒரு பெரிய தலைவர் இன்னொரு தலைவரை அந்த விஷயத்தை வச்சு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம். அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதை தாண்டி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு.
ஓகே.
நான் என்ன சொல்றேன், இஷ்யூ பேஸ்டா போங்க.
ம்.
விஜயுமே ஸ்டாலினா பர்சனல் அட்டாக் பண்றாரு பொதுக்கூட்டத்துல, அங்கிள்னு சொல்றதா இருக்கலாம்.
ம். ம். அங்கிள்னு சொன்னதை சொல்றீங்க.
இப்ப அவர் நேத்து பேசினதை எடுத்து பாருங்க, ஸ்டாலின்ற வார்த்தை நிறைய தடவை யூஸ் பண்ணாரு.
ம். ம். ம்.
ஸ்டாலின் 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 அந்த வார்த்தையை நிறைய தடவை யூஸ் பண்ணார். அது ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுலாம் அந்த வேலையை தான் பார்ப்பானுங்க.
ஓகே.
ஏன்னா விஜய் வர்சஸ் ஸ்டாலின்ற அந்த நரேட்டிவை பில்ட் பண்றதுக்காக திரும்ப திரும்ப ஸ்டாலின் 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 ஸ்ட்ரெஸ் பண்றாங்க.
ஓகே.
ஆனா இந்த ஸ்டாலின் எதிர்ப்புக்கு பின்னாடி அரசியல் ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
அது ஒரு வெத்து அரசியல் தான்.
புரியுது.
சும்மா மேலோட்டமா ஸ்டாலின் வர்சஸ் விஜய்னு அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்களே தவிர திமுக எதிர்த்து எதுவும் பண்ணல.
ம்.
நாம் தமிழருக்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கு, அரசியல் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இபிஎஸ் போய் பர்சனல் அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா என்டிகேவோட ஸ்டாண்ட் கரெக்ட் தான்.
ம்.
என்டிகேவோட ஸ்டாண்ட் என்ன? திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே எதிரி தான்.
புரியுது.
நம்ம தமிழ் தேசியம்ன்றது ஒரு மாற்று. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய தவறுகளை சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு அதிமுக பலவீனமா இருக்கனால தான் இன்னைக்கு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
ஸோ திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா நிறைய தவறுகள் பண்றாங்கன்னா அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா யாரை முக்கியமா குற்றம் சொல்லணும்?
ஏடிஎம்கே தான் சொல்லணும்.
ஏடிஎம்கேவையும் சொல்லணும் நம்ம.
ம்.
ஸோ அந்த ஆங்கிள் இருந்து பாக்குறது எல்லாமே கரெக்ட் தான்.
புரியுது.
அப்படி பார்த்தாதான் இந்த ரெண்டு பேருக்கும் மாற்று நாம் தமிழர் கட்சியின் மக்கள் பார்ப்பாங்க.
புரியுது.
இல்ல நான் அதிமுகவை ஒன்றும் பண்ண மாட்டேன், சாஃப்டா தான் போவேன்னா மக்கள் இப்படி உங்களை மாற்றா பார்ப்பாங்க. ஸோ அந்த ஸ்டாண்ட் எல்லாம் கரெக்ட் தான்.
ம்.
பொலிட்டிக்கலா அவங்க பண்ற விஷயம் கரெக்ட் தான். பட் இதை மட்டும் கொஞ்சம் பர்சனலா டச் பண்ணிருக்க வேண்டான்றதான் என்னோட பார்வை.
Okay sir. நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.